இன்றைக்கி அவ்வளோ ஒரு கோவம். ஆனால் அந்த கோவத்தை யாருமேலேயும் காமிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம் அக்செப்டிங் மைண்டே யாருக்குமே இல்லை. யாராவது ஏதாவது சொன்னால் அப்போஸ் தான் பண்ணுறாங்க, நெகட்டிவாக தான் பேசுகிறாங்க, பாசிட்டிவிட்டியே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அது என்ன ஏதுன்னு காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க. அது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது ஏன் இப்படி இருக்கிறாங்க, ஏன் புரிதலே இல்லையா? இப்போ அப்படி தான் நான் தர்க்கம் பண்ணுறது, அதாவது ஆர்கியூ பண்ணுறது வந்து இப்போல்லாம் ரொம்ப இதுவாக போச்சு. முன்னெல்லாம் பட்டி மண்டபம்னு சொல்லுவாங்க, ஆர்கியூமெண்ட் இருக்கும். அது வந்து எப்படின்னா ஹெல்த்தியாக இருக்கும், நல்ல கருத்துக்களுக்கு பேசிக்கிறது பட்டி மண்டபம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. இருங்க கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். Super friend. இதவே நான் உருண்டை பிடிச்சிக்கிறேன், அது காஃபி போட யூஸாக இருக்கும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப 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 சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேர்க்கடலை, தேங்காய், ஏலக்காய் வாசம், நம்ம போட்டிருக்கிற இந்த நட்ஸு எல்லாம் வேறு லெவல் டேஸ்ட்டில் வந்து கொடுக்கும். நெய் வேறு கொஞ்சம் விட்டுருக்குன்னா நல்லா கம கமன்னு வருது. இங்கேயே எங்கள் அன்பு, அருண், ராதிகா எல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க, விரும்பி பிடிக்கும். அன்பு சாப்பிட மாட்டான். அன்பு அருணை கூட நான் சாப்பிட வச்சுருவேன். இந்த அன்பு இருக்கான் பாருங்க, வானான்னா வானாம், அந்த மாதிரி கேட்டகரி. சரி, அன்பு ஐஷு கூட சாப்பிட வச்சிடலாம், அன்பு சாப்பிட வைக்கவே முடியாது. ஆனால் என்ன சொல்லிட்டு இருந்தேன், ஒதுங்கி போங்கன்னு சொன்னேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒதுங்கிடுங்க, வேணாம்.